இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து என்னோட சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன் நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இயற்கையோடு ஒரு நாள் அதிகமா வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத ரொம்ப நாளா வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. இயற்கையோடு ஒரு நாள், பாமரர்களிலிருந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் வரை மாதம் ஒரு முறை இயற்கையோடு ஒரு நாள் நீங்க வந்து செலவு செய்யணும். இயற்கையோடு நமது நேரங்களை செலவு செய்யும் போது நமக்கு என்ன பயன்கள் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேருடைய கேள்விக்கு தான் இந்த பதில். இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடுலாம் கிடையாது, தமிழ்நாட்டுல ஒரு இடம் தான். இந்த மாதிரியான இடங்கள்லாம் தமிழ்நாட்டுல இருக்கா அப்படின்னா தொடர்ந்து என்னுடைய சேனலை நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரியான யாரும் பார்க்காத சில இடங்கள் வெளிநாடுகளில் போய் பார்க்கக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டிலையும் இருக்கு. அந்த இடங்கள்லாம் எங்க இருக்கு, அதுக்கு எப்படி போகணும் அப்படின்றத என்னுடைய வாரந்தோறும் வெளியிடக்கூடிய இயற்கையோடு ஒரு நாள் அப்படின்ற காணொலியில நான் சொல்லிக்கிட்டே வர்றேன். அதனால நீங்க என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குடும்பத்துக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துது. இந்த வேலை பார்க்குறாங்க இல்லையா, அவங்களுடைய மன அழுத்தத்தை நீக்குது. மன அழுத்தம் போயிட்டாலே ஒரு 120 வகையான நோய்கள் வராதாம். ஏன்னா சின்ன சின்ன வியாதிகள் எல்லாம் மன அழுத்தத்தால் வருது. ஒர்க் ப்ரெஷர், வீட்டுல ப்ரெஷர், கோபம், இது இந்த ப்ரெஷர்னால தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 120 வகையான சின்ன சின்ன நோய்கள் வருவதாக இப்ப இல்லை, ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சித்தர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள்.